இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் திருவசனம். உன்னை எதிர்த்து போராடியோரை நீ தேடுவாய், ஆனால் அவர்களை கண்டுபிடிக்க மாட்டாய். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் வாழ்க்கையில், வேலையில், குடும்பத்தில், பிசினஸில், பிள்ளைகளின் படிப்பு காரியத்தில் சிலர் உங்களோடு போராடி கொண்டு இருக்கலாம், போட்டியிடலாம், பொறாமை கொள்ளலாம், உங்கள் மேல் வன்மம் கொள்ளலாம், உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கவும் நினைக்கலாம். நீங்கள் எவ்வளவு நன்றாக வேலை செய்தாலும் மட்டம் தட்டி பேசலாம். சிலர் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போய் உங்கள் பெயரை, கேரக்டரை கெடுக்க நினைக்கலாம். இன்னும் சிலர் இந்த நபர், இந்த குடும்பம் நன்றாக வாழவே கூடாது என்று போட்டியில், பொறாமையில் பில்லி சூனியம், மந்திரம், மாந்திரீகம் செய்யும் அளவுக்கு கூட இன்றைய நாளில் போய்விடுகின்றனர். அவ்வளவு வன்மம் கொண்ட மனிதர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எப்படியும் இவர்களை இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்ற தீய எண்ணம் அவர்களுக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்று நீங்கள் இருக்கலாம் நண்பர்களே. உங்களிடம்தான் இயேசு இன்று பேசுகிறார். கேளுங்களேன். உன்னை எதிர்த்து போராடியோரை நீ தேடுவாய், ஆனால் என் மகனே, என் மகளே, அவர்களை கண்டுபிடிக்க மாட்டாய் என்கிறார் இயேசு. உங்களுக்கு தொல்லை தந்தவர்கள் நேற்று வரை இருந்திருக்கலாம், ஆனால் இன்றிலிருந்து அவர்கள் காணாமல் போய்விடுவார்களாம். எங்கே காணவில்லையே என்று நீங்கள் தேடினாலும் அவர்கள் இருக்க மாட்டார்களாம். அவ்வளவு தொலைவில், கண்ணுக்கெட்டாத தூரத்தில் அவர்களை தள்ளி விடுவாராம் நம் அன்பு தந்தை இயேசு. எனவே இது போன்ற ஒரு சூழ்நிலையை கடந்து வரும்போது அழாதீர்கள், பயப்படாதீர்கள், வேறு எங்கும் சென்று காசை செலவு செய்யாதீர்கள்.
தேவ சந்நிதியில் அன்னை மரியிடம் சென்று அமருங்கள். உங்கள் மனதில் இருப்பதை இயேசுவுக்கும் நம் தாய் மரியாளுக்கும் தெரியப்படுத்தி ஜெபியுங்கள். ஜெபமாலைகளை ஏறெடுங்கள். தேவனே, அன்னை மரியே, நீரே நியாயம் விசாரிக்க வேண்டும் என்று மனதார மன்றாடுங்கள். உபவாசம் எடுத்து ஜெபியுங்கள். சில வகையான சோதனைகளை சத்துரு நம் வாழ்வில் கொண்டு வரும்போது உபவாசம் இருந்து ஜெபிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. அப்போதுதான் முழுமையான தேவ பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும். இப்படியாய் நீங்கள் ஜெபித்தீர்கள் என்றால் யாருமே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு உண்டான சகலவித சம்பத்துக்களுக்கும் எதிராக எதுவும் செய்ய முடியாது. இன்றைய வசனத்தின் காரியங்களை புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் விசுவசிக்கின்றேன். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களுக்கு எதிராய் தீய எண்ணம் கொண்ட நபர்கள் கொண்டு வரும் எல்லா விதமான சோதனைகளையும் போராட்டங்களையும் தடைகளையும் தகர்த்து போடும். உமது இரத்த கோட்டையின் பாதுகாப்பிற்குள் எங்களை வைத்து பாதுகாத்து கொள்ளும். அப்படியாய் நீர் செய்யப்போவதற்காய் நன்றி இயேசுவே. உன்னை எதிர்த்து போராடியோரை நீ தேடுவாய், ஆனால் அவர்களை கண்டுபிடிக்க மாட்டாய் என்ற வசனத்திற்காய் உமக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.